ALP aanmeegam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த பதிவில் ஏஎல்பி மெத்தடில் வந்து அச்சய ராசி விருச்சிக ராசியாக போயிட்டுருக்க நபர்களுக்கு பார்த்தோன்னா எப்படிப்பட்ட தானங்கள் கொடுத்தா உங்களுக்கு யோகமான காலகட்டம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல உங்களுடைய ஏஎல்பி அஸ்ட்ராலஜி மெத்தடில் வந்து அச்சய ராசி விருச்சிக ராசியாக போயிட்டுருக்குதா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணுங்கள். ஸோ கூகுள் ப்ளே ஸ்டோரில் வந்து ஏஎல்பி அஸ்ட்ராலஜின்னு போட்டிங்கன்னா ஆப் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களோட பர்த் டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ உங்களோட ராசி சார்ட், ஏஎல்பியோட ராசி சார்ட் ஓப்பன் ஆகும். அது கீழே ஒரு டேப்லர் காலமும் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த டேபுலர் காலமில் வந்து ஏஆர்பி அப்படிங்கிறது தான் உங்களோட அட்சய ராசி. ஸோ அதற்கு ஸ்ட்ரைட்டாக எந்த நட்சத்திரம் போயிட்டுருக்குறத பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும் எந்த ராசி இப்போ நம்மளதுன்ட்டு. ஸோ அட்சய ராசி வந்து விருச்சிக ராசியாக போயிட்டுருக்குன்னா ஏழை எளியவர்களுக்கு கல்யாண காட்சின்னு அவங்க வீட்டில் நடந்துகிட்ருக்க சமயத்தில் கல்யாணத்துக்காக உணவுப் பொருட்களுக்காக ஒரு உதவி செய்கிறது, மளிகை ஜாமான் வாங்கி கொடுக்கறது, ஸோ கல்யாணத்துக்காக ஏதாவது ஒரு உதவிகள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறது, அது பெரிய தானமாக கருதப்படுது. அதே போல் ஏழை எளியவர்கள் வந்து வீடு கட்டுமான பணிகள் மேற்கொள்கிறப்போ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யலாம். பணமாகவோ அல்லது செங்கல், சிமெண்ட்டு, மணல் எதுவானாலும் நீங்கள் வாங்கி கொடுத்து ஒரு தானமாக உதவி செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையிலையும் நிகழும். ஸோ இதுவே வந்து மிகப்பெரிய தானமாக அட்சய ராசி விருச்சிக ராசி போயிட்டுருக்க நபர்களுக்கு ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸோ நான் வந்து மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.